Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் வீடே மணக்க மணக்க ஒரு அருமையான rasam recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து குழம்பு வந்து எல்லாமே சூப்பராக செய்திருவாங்க. ஆனால் ரசம் வைக்கிற விஷயத்தில் மட்டும் சொதப்பி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு பர்ஃபெக்டான ரசம் தாங்க நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை ரசம் வச்சிங்கன்னா ஒரு தட்டு சோறு சாப்பிட்ற இடத்துல 10 தட்டு சோறு கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக ரசத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி. நான் வந்து இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான ரசம் தான் எப்படி மெஷர்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறேன். தக்காளி பழம் எடுத்துக்கிட்டு நடுவில் இருக்கிற இந்த விதை பகுதியை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒயிட் கலரில் லேயர் மாதிரி இருக்கும், ஒரு தண்டு மாதிரி இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் கையில் பிசைகிறதுனாலும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா பிசைகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த தண்டெல்லாம் எடுத்துட்டோன்னா நல்லா ஈஸியாக பிசைஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து ஆல்ரெடி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இருக்கிற சீடெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதில் ஒரு 1.5 டம்ளர்லேருந்து 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு தக்காளியும் புளியையும் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் 3/4 ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு 8லேருந்து 10 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரசம் செய்யும்போது இந்த மாதிரி வெந்தயம் துளியோண்டு சேர்த்துட்டு செய்யும்போது நல்ல வாசனையாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது கூட கொத்தமல்லி விதை வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து சின்ன சைஸ் பல் பூண்டுனா 8 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. பெரிய பல் பூண்டுனா ஒரு 5 பல் பூண்டு போதுமானது. இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ தக்காளியும் புளியும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை நம்ம செய்கிறது தக்காளி பழம் நல்லா ஓரளவுக்கு பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரம் புளியும் ஊற வைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டோம்னா, கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா சட்டுன்னு கரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தக்காளியோட தோலெல்லாம் நல்லா பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். கரைச்சிட்டு அந்த சக்கையெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது தக்காளி பழத்தில் புளியோட சாறு எல்லாமே இறங்கி இருக்கும். இப்போ இந்த சக்கையெல்லாம் எடுத்து தனியாக வேஸ்ட்டை தூக்கி தனியாக கீழே போட்டுடலாம். இது கூட ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை எடுத்துருக்கிறேன். ரசத்துக்கு வந்து இந்த தண்டோடு சேர்த்து போடும்போது ரசம் வந்து நல்ல வாசனையாக இருக்குங்க. ரசத்துக்கு மெயினாக ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த தண்டு தான். அதனால் ரசம் வைக்கும்போது தண்டை தூக்கி கீழே போட்டுறாம அந்த தண்டை வந்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா நசிச்சு விட்டு போட்டுக்கோங்க.
கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா அந்த புளி தண்ணியில் ஒரு முறை கரைச்சி விட்டுருங்க. அந்த தண்டை நல்லா நசிச்சுட்டு புளி தண்ணியில் கரைக்கும் போது அதோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்குங்க. மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கை வச்சு நல்லா நசிச்சு விடுங்க. இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னாலே முக்கால்வாசி வந்து ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரசம் வைக்கிற பாத்திரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா, ரசம் கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும்னா 2 மிளகா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு மிக்சிங்கை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் பரட்டி மட்டும் விடுங்க, வதக்கிடக்கூடாது. வதக்கிட்டோம்னா ரசம் வந்து லைட்டாக கசந்த மாதிரி ஆகிடும். அதனால் அதை வதக்கக்கூடாது. லைட்டாக எண்ணெயில் ஒரு பரட்டை மட்டும் பரட்டி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 200 ml அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். அதாவது ரசம் வந்து கொதிச்சிடக்கூடாது. லைட்டாக நுரைச்சி வரும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரசம் வந்து கொதிச்சிருச்சுன்னா ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆகிடும். எந்த அளவுக்கு ரசத்தை நீங்கள் ஸ்லோ குக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ லைட்டாக ஓரத்துலலாம் நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சுல்ல, அந்த இடத்துல கொஞ்சமாக தண்ணி விட்டிங்கன்னா ரசத்தோட கொதிப்பு வந்து அடங்கிரும். இறக்குறதுக்கு முன்னாடி கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்தும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உடனே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. ரசம் வந்து எப்பயுமே சூடான பாத்திரத்துலேயே வைக்கக்கூடாது. வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மணக்க மணக்க ஒரு ரசங்க. இந்த ரசம் செய்யும்போது பார்த்திங்கன்னா வீடே அவ்வளவு வாசமாக இருக்கும். நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும். எல்லாருக்குமே இந்த ரசம் பிடிக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மெத்தடில் ரசம் வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வருங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலாம். கண்டிப்பாக இதை ரசம் ரெசிபியை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.